வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய நத்தை கிரேவி தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நத்தை சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் குறைஞ்சி உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதை விட வந்து பார்த்தீங்கன்னா மூல நோய்க்கு வந்து ஒரு நல்ல மருந்து இந்த நத்தை. இப்போ இந்த நத்தை கிரேவி தான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நத்தையை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நத்தையை வந்து பார்த்தீங்கன்னா மாமி தான் வந்து சுத்தம் பண்ண போகிறாங்க. நான் சுத்தம் பண்ணுறேன், நீ போய் அதை கிரேவி வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் போய் அதை வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்குள்ளே மாமி வந்து நத்தையை சுத்தம் பண்ணி அலசிட்டு வந்துடுவாங்க.
அப்போ எல்லாம் வந்து தெளி கிடையாது, நடவு தான். நடவுக்கு போனோம்னா கார்த்திகை இது புரட்டாசி ஆவணி மத்தையில் வந்து இந்த நத்தை தான் இருக்கும். அப்போ தான் எங்களுக்கு நடவு. நடவு நட்டுப்புட்டு எல்லோரும் இந்த நத்தை தான் பொறுக்கிக்கிட்டு வருவோம். கூடு தட்டி போட்டு எல்லாமே கொண்டு போய் ஆற்றுல அலசுவோம். சும்மா பார்த்தா கல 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 கலன்னு சத்தம் கேட்கும். இது கோடை நத்தை. கோடை நத்தைனால கூடு போடக்கூடாது, சதையாக தான் எடுத்துக்கணும்.
ம்.
இது நல்ல ஒரு மருத்துவத்துக்கு உள்ளது. இது கிடைக்காது. இது இதை வந்து தான் காளாஞ்சின்னு சொல்கிறது. இந்த க இதை நத்தை ஓட்டை வந்து காளாஞ்சின்னு சொல்கிறது. இது கூடு. இது நாட்டு மீன், நாட்டு நண்டு, இந்த மாதிரி நத்தை, ஊமச்சி, அல்லி கிழங்கு இதுவாக தான். வேலை இல்லாத நேரத்தில் எதை ஒன்று கொண்டுக்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்போம். வய சூ உஷ்ணத்து பேரில் வயிறளவு போகுதில்ல, வயிற்ற கொதுக்கு கொதுக்குன்னு போய் வயிறு கடுப்பு வந்துடும்.
ஆ.
வயிறு கடுப்பு வந்து போகும். அப்போ என்ன பண்ணணும்னாக்கா எல்லாம் இப்போ எல்லாம் ஆஸ்பத்திரி போய் மாத்திரை வாங்கி மா ஊசி போட்டுக்கிறோம்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா பைய எடுத்துக்கிட்டு போய் ஒரு பத்து நத்தை கொண்டுக்கிட்டு வருவோம். கொண்டுக்கிட்டு வந்து இதை சூழ்ந்து அப்படியே ஒரே கழுவ ஒரே அலசாக தான் அலசுவோம். அலசிட்டு பெரட்டி சாப்பிட்டோம்னாக்கா அந்த வயிறு கடுப்பெல்லாம் இருக்காது. வயிற்ற கடுக்கிறது போகிறது இதெல்லாம் நல்லா போயிடும்.
ஆத்தா,
ஏன் பாப்பா
நத்தைய குழம்பு வறுவல் மட்டும்தான் செய்யலாமா? வேற எதுவும் செய்ய முடியாதா?
ஏன் செய்ய முடியாது? இது வந்து பாப்பா என்ன ரொம்ப நல்லது பாப்பா. நத்தை வந்து வைத்தியத்துக்கும் நல்லது தான்.
ம்.
நாங்கள் க வேலை இல்லாத நேரத்தில் காட்டுக்கரைக்கு விறகு பொறுக்க போகிறோம்ல, அப்போ யார் கண்ணுலையாச்சும் குச்சிக்கோல் பட்டுட்டுனாக்கா கண் வலி வந்துடும்ல.
ம். ம்.
அதுக்கு நாங்கள் தை மாதம் வந்து அறுவடை நேரத்தில் குருவறுப்பு வந்து மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் அறுக்க போவோம். தை மாதமும் அறுக்க போவோம். இந்த மாதிரி கண்ணில் கருது அடிச்சு புட்டுனாக்கா உடனே இப்போ ஆஸ்பத்திரி ஓட்டணும் போய் ஏதாச்சும் கண்ணில் தண்டுட்டுனாக்கா ஆஸ்பத்திரிக்கு போவோம்ல.
ஆ. ஆ.
நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டோம் பாப்பா. உடனே என்ன நேரமாக இருந்தாலும் குளங்குட்டையில் போய் ரெண்டு நத்தை பொறுக்கிக்கிட்டு வருவோம்.
கொஞ்சம்.
நத்தை பொறுக்கிக்கிட்டு வந்து ரெண்டு நத்தையோ மூணு நத்தையோ எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். எடுத்துக்கிட்டு வந்து நைட்டே தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அந்த பாத்திரத்தில் அந்த நத்தையை எடுத்து போட்டு விட்ருவோம்.
ஆ.
காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சி ஒரு ஆறு, சின்ன பிள்ளையா இருந்தால் ஒரு ஆறு மணியை போல், பெரிய ம ம மனுஷராக இருந்தால் ஒரு ஆறு மணிக்கு மிந்து ஆறு மணிக்குள்ளேயே என்ன பண்ணணும்னா வெயில் கிளம்புறதுக்குள்ளே அந்த நத்தையை ராத்திரிக்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம்ல, அந்த நத்தையை வந்து இந்த மாதிரி செதையை எடுத்து விடணும்.
ம்.
இந்த செதையை எடுத்துட்டோம்னாக்கா இதில் இந்த இந்த இருக்கு பாருங்க நத்தை பால். நத்தை பாலை வந்து அந்த கண்ணில் விடணும்.
ஆ.
ரெண்டே வேளை தான் விடணும். சூப்பராக அப்படியே கண்ணு கண்ணு சிவப்பு சிவப்பெல்லாம் மாறி நமக்கு கண்ணில் வலி இருக்கும். அந்த க வலி கிலியெல்லாம் குறைஞ்சி நல்லா போயிடும். இப்போன்னா உடனே இரநூறுவா முந்நூறுரூவா கொண்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாலும் மூணு நடை ரெண்டு நடை போகணும். இது ரெண்டே நடை தான் ஊற்றணும். ரெண்டு நத்தை மூணு நத்தையும் எடுத்தாந்து பாத்திரத்தில் போட்டுட்டோம்னா ராத்திரிக்கு மண் கக்கிவிடும்.
ஆ.
காலையில் எழுந்திரிச்சு இந்த நத்தை பாலை ஊற்றுறது சுத்தமாகிடும். அதை பாருங்க, சொட்டு சொட்டா அப்படியே இருக்கும். இந்த பிளேட்டில் பார்க்கையில நத்தையை பார்த்துருப்பீங்க, நிறைய இருந்தது மாதிரி இருந்திருக்கும். இது வந்து நத்தை செதை, இதுதான் அதில் உள்ள வந்து கூடு. இதை வந்து இப்போ வந்து சூந்து எடுத்துட்டேன். இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன். இந்த நத்தையை கழுவி சுத்தம் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு எடுத்துக்கிறேன். எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
மாமி வந்து நத்தை அலசிட்டு இருந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வெளில போயிட்டேன். வ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரி உள்ளே வந்து கிரேவி வச்சுருவோம் கேஸ்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேஸில் தான் வந்து தாளிக்க போகிறேன். இப்போ வாங்க நத்தை கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய், சோம்பு எல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் நத்தையை, அது வந்து நத்தையை வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிட்டாங்க மாமி. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும். அதனால வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டாங்க. முழுசாக போட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
நத்தையை வந்து இது
உப்பு போட்டு அலசணும். அப்போ தான் அந்த நத்தையில் உள்ள அந்த வளவளப்பு எல்லாம் போகும், கவுச்சி அடிக்காது, நல்லாயிருக்கும். அப்புறம்
நத்தையை வந்து நத்தையை வந்து பார்த்தோம்னா நிறையா இருக்கும். ஆனால் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாம் கம்மியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அது மாதிரி தான் நத்தை பார்க்குறப்ப எவ்வளோ இருந்துச்சு, அதில் உள்ள கறி வந்து பாருங்கள் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தான் இருக்குது. இது என்ன ஒரு கால் கிலோ தான் இருக்கும் இப்போது. இதில் வந்து என்னென்னா இது வந்து மீன், ஒரே ஒரு விரா மீன் வந்து தூண்டி போட்டு பிடிச்சோம். தூண்டியில் கிடச்சிச்சு ஒரே ஒரு விரா மீன். அதையும் வந்து மாமி அலசி கொடுத்துட்டாங்க. இதை வந்து வறுத்து பிள்ளைங்கள்ட்ட ஆளுக்கு ஒன்றா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க கழுவி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதையும் நான் வந்து வறுக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து பட்டை வகையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
அம்மா, நெத்த எப்பமா ரெடி ஆகும்?
ம்
நாக்கில் எச்சி வருது.
தெரிக்குது கறி, தள்ளி நின்று போ. பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை மூணையும் சேர்த்துக்கிறோம். அடுத்து வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அலசி வச்சிருக்க நத்தையை சேர்த்து அதிலே வதக்கிக்குவோம். அவிச்சு சாப்பிடுவாங்களாம், நம்ம சாப்பிட்டதில்ல அவிச்சு.
நானும் சாப்பிட்டதில்லை இன்ன வரைக்கும்.
எங்களோட ஆத்தா தாத்தா எல்லாரும் வந்து சாப்பிட்ருக்காங்க.
ஆத்தா கூட.
எனக்கு ஆத்தா தாத்தா முன்னாடி உள்ளவங்க, நானும் சாப்பிட்டது கிடையாது.
நீங்கள் சாப்பிட்டதில்ல. நான் நான் ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த ஆத்தா எடுத்துகிட்டு வந்துச்சு. ஆனால் நான் சாப்பிடல.
ம்
வறுத்தது தான் சாப்பிட்டேன். ஆனால் அவிச்சது சாப்பிடல.
இது மாதிரி குழம்பு வச்சு வறுத்தெல்லாம் சாப்பிட்ருக்குறேன், அவிச்சு சாப்பிட்டது கிடையாது நான்.
ஏன்னா எனக்கு அவிச்சு சாப்பிட்றது வந்து இப்போ பச்சையாக சாப்பிடணும்ல, அது எனக்கு பிடிக்கல.
ம் நத்தை சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்குவோம். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இந்த மசாலா கூட சேர்த்து நத்தை வந்து நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே தக்காளி வதக்கிறப்ப உப்பும் போட்டிருக்கிறேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டோம்னா பத்தலைன்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். மசாலா கூட சேர்ந்து நத்தை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம்.
அம்மா, அது கிரேவிக்கு என்ன தண்ணி ஊற்றுறீங்க?
ம் கிரேவிக்கு அப்புறம் தண்ணி ஊற்றி தான் ஆகணும். ஏன்னா நத்தைக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி ஊற்றி தான் ஆகணும். அப்போ தான் நத்தை வந்து வேகும்.
ஏமாம்மா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். ஏன்னா நத்தை நல்லா வேகணும்ல, அது வந்து அழுத்தமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவோம். அப்போ தான் அந்த நத்தை வேகிறதுக்கு அந்த தண்ணி சுண்டி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து சிக்கன்லாம் செஞ்சோம்னா தண்ணி கம்மியாக ஊற்றுவோம். ஏன்னா சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் கம்மியாக சேர்த்துக்குவோம். நத்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நத்தை நல்லா வேகும். இல்லைன்னா அழுத்தமாக இருக்கும், வேகலைன்னா சாப்பிட முடியாது. இப்போ கலந்து விட்டாச்சு. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சேர்த்ததுனால கம்மியாக போட்டுக்கணும், இல்லைன்னா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும்.
ஏன்னா ஏன்னா நெத்தையிலே இருக்கடி உப்பு இருக்கும்.
ஆ உப்பு சேர்த்து வேற நம்ம அலசி இருக்கிறோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நத்தை வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சுருவோம். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நத்தை கிரேவி வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திறந்தே வச்சுருவோம். நத்தை வந்து நல்லா வேகட்டும். கொதிக்கிறப்பே நல்லா மணமாக இருக்குது. அப்படியே வந்து நல்லா வேகட்டும். இங்கே வந்து பாருங்கள், நத்தை கிரேவி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் வந்து நத்தை வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அது அப்படியே வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா கலந்து வச்சுருக்கிறேன். விராமீன் விராமீன் வறுவல், அதுக்கு வந்து மசாலா கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து வறுக்க போகிறேன். ஒரு மீன் தான், அதனால வந்து அப்படியே வறுக்கிறேன்.
இந்த மீன் வந்து குழம்பு
பாருங்க, கிரேவி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. நத்தையும் வந்து நல்லா வெந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா நத்தை கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காய் சேர்க்க வேண்டாம், சேர்க்காம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சுட்டேன். பாருங்கள், சூப்பரான நத்தை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறப்பே வந்து நாக்கில் எச்சி ஊறுது. இது வந்து இப்படியே வந்து நம்ம சுட சுட சாதத்து கூட வந்து சேர்த்து சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நத்தையை வந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் குறைஞ்சி உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மூல நோய்க்கு இந்த நத்தை வந்து சிறந்த மருந்து. அதனால் கண்டிப்பாக நத்தை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி நான் வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் நத்தை கிரேவி வந்து செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நத்தை கிடச்சிதுன்னா இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.